வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உயர் ஓய்வூதியம் பற்றிய செய்தியை தான் பார்க்க போகிறோம். சுமார் 97,000 PF உறுப்பினர்கள் ஓய்வூதியம் பெறுவோர் அதிக ஊதியத்தில் ஓய்வூதியம் மூலம் பயனடைவார்கள். அவர்களில் 8,401 பேருக்கு ஓய்வூதியம் வழங்க உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது மற்றும் 89,235 பேர் கோரிக்கை நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளனர் என்று ஆர்டிஐ பதில் கூறுகிறது. அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1995ஆம் ஆண்டு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள 97,640 PF உறுப்பினர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் அதிக ஊதியத்தில் ஓய்வூதியம் பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோரிக்கை நோட்டீஸ் அனுப்பப்பட்ட நபர்களின் எண்ணிக்கையுடன் ஓய்வூதியம் செலுத்தும் ஆணைகள் வழங்கப்பட்ட நபர்களின் எண்ணிக்கையை கூட்டுவதன் மூலம் ஒட்டுமொத்த எண்ணிக்கை எட்டப்பட்டுள்ளது. நவம்பர் 2022இல் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு இணங்க அதிக ஊதியத்தில் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்களை பொறுத்தவரையில் வருங்கால பயனாளிகள் தங்கள் நிலுவைத் தொகையை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை அறிவிப்புகள் அனுப்பப்படுகின்றன. இந்த தீர்ப்பை அமல்படுத்துவது குறித்த விவரங்களை கேட்ட சென்னையைச் சேர்ந்த KB Babu என்பவருக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அளித்த பதிலில் இருந்து இந்த தகவல் எடுக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி நிலவரத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்ட பதிலின்படி 2014க்கு முந்தைய 2 ஓய்வு பெற்றவர்களுக்கு மட்டுமே அதிக ஓய்வூதியம் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 8,399 பேர் செப்டம்பர் 1, 2014 அன்று உறுப்பினர்களாக இருந்த பிரிவை சேர்ந்தவர்கள். அதேபோல் இடைவேளை டிமாண்ட் நோட்டீஸ் அனுப்பப்பட்டவர்கள் முதல் பிரிவின் கீழ் 16 பேர் மற்றும் இரண்டாவது பிரிவின் கீழ் 89,219 பேர். மொத்தம் 17,48,775 விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அவற்றில் சுமார் 13.38 லட்சம் விண்ணப்பங்கள் செப்டம்பர் 1, 2014 அன்று உறுப்பினர்களாக இருந்தவை. நிராகரிக்கப்பட்ட சுமார் 1.48 லட்சம் விண்ணப்பங்களில் 1.12 லட்சம் விண்ணப்பங்கள் 2014க்கு முன் ஓய்வு பெற்றவர்கள். பதில் மொத்த விண்ணப்பங்களின் எண்ணிக்கையையும் இரண்டு வகைகளாக பிரித்துள்ளது. சுமார் 3.1 லட்சம் விண்ணப்பங்கள் முதலாளிகளிடம் நிலுவையில் இருந்த நிலையில் இன்னும் EPFக்கு அனுப்பாத நிலையில் PF அமைப்பால் சுமார் 14.3 லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.